Big Tamil பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைய நம் நேர்காணலில் நாம் பார்க்கவிருக்கும் விருந்தினர் ஊடகவியலாளர் திரு jayaprakash அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
நடந்து முடிந்த Vikravandi தேர்தல், இடைத்தேர்தல் எப்படி பாக்குறீங்க அதை?
ஆஹ் இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல் அப்படின்னு அரசியல் கட்சிகளால பார்க்கப்பட்டது. ஆஹ் குறிப்பா ஏன் இது முக்கியமான தேர்தல்னா, இந்த தேர்தல் அறிவிச்ச பிறகு தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஆஹ் பிரச்சனைகள் நடந்தது. ஆஹ் அரசுக்கு எதிராக, குறிப்பா ஆளும் திமுக ஆட்சிக்கு எதிராக பல சச்சரவுகளை கொடுக்கிற மாதிரியான சம்பவங்கள்லாம் தமிழ்நாட்டுல தொடர்ந்து நடந்துட்டே இருந்தது. ஆஹ் குறிப்பா கள்ளக்குறிச்சி சாராய இழப்புல ஏற்பட்ட அந்த விஷயங்கள், இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே இந்த தேர்தலை பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படின்றது பேசுபொருளா இருந்தது. அதனாலேயே இந்த தேர்தலை ஆஹ் ஊடகவியலாளர்கள் மட்டும் இல்ல, பொதுமக்களும் ரொம்ப உன்னித்து பார்த்திருந்ததை நம்மளால பார்க்க முடியும். ஆனா இவ்வளவு உன்னித்து பார்த்த பிறகும் அந்த தேர்தல்ல ஆளும் தரப்பான திமுகவே வெற்றி பெற்றிருக்கு. அதுவும் சாதாரண வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெறல, கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்துக்கு மேல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த வித்தியாசம் அப்படின்றதுதான் இந்த தேர்தல் எவ்வளவு முக்கியம், என்ன நடந்திருக்கு அப்படின்றத நம்ம பேச போலாம். இப்ப நான் முன்னாடி சொன்னது போலவே இந்த தேர்தல் நடக்கும்போது நிறைய பிரச்சனைகள் நடந்தது. அதுல வந்து அதுக்கு முன்பாக இந்த தேர்தலை அறிவித்த பொழுது ஆஹ் யாருமே எதிர்பார்க்காத ஒரு விதமாக அதிமுக இந்த தேர்தலை நாங்க போட்டியிடல அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டாங்க. அந்த ஸ்டாண்டே தப்பு, அதிமுக வந்து தப்பான ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாங்க. ஒரு சில பேர் என்ன சொன்னாங்க, அதிமுக சரியான ஸ்டாண்ட் தான் எடுத்திருக்காங்க, எப்படி இருந்தாலும் ஆளுங்கட்சி தான் ஜெயிக்க போகுது, அதனால போட்டியிட்டு என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரி இடத்துக்கு அதை தள்ளினாங்க. பட் அதிமுக என்ன சொல்லுச்சுன்னா, நாங்க இந்த தேர்தலை புறக்கணிக்கிறோம், இந்த தொண்டர்கள் யாரும் தேர்தல்ல வாக்கு செலுத்த வேண்டாம் அப்படின்ற இடத்துக்கு தான் போனாங்க. அதிமுகவினுடைய வாக்க நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் கூட எங்க எனக்கு நீங்க அந்த வாக்கு செலுத்துங்க, நீங்க போட்டியிடல, உங்களுக்காக நான் நின்னு இருக்கேன், ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து தொடர்ந்து அதிமுகவுக்காக நான் நின்னு இருக்கேன், விஜயகாந்த் அவர்களுக்காக நின்னு இருக்கேன்னு சொல்லிட்டு பிரேமலதா அவர்கள் கிட்ட கூட உதவியை கேட்கிற ஒரு இடத்துக்கு சீமான் அவர்கள் போனாரு. இது எல்லாமே இந்த இந்த Vikravandi தேர்தலை ஒட்டி மட்டுமே நடந்தது. அதனாலதான் இது கூடுதலாக கவனிப்பு பெற்றது. அப்போ என்ன பேசப்பட்டதுன்னா, ஆஹ் ஆளுங்கட்சி எதிர்கட்சி அப்படின்ற ஒரு இடத்துல எதிர்கட்சி இல்லாம அடுத்ததா இருந்த கட்சிகள் பாஜக, நாம் தமிழர் கட்சி அப்படின்ற இந்த பெரும் கட்சிகள் வந்து உள்ளுக்குள்ள வர ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட இது வந்து நான்கு முனை போட்டிகளா இருந்திருக்கணும், ஆனா இது வந்து மூன்று முனை போட்டியால தான் இருந்தது. அப்போ மும்முனை போட்டினும் போது திமுக, அடுத்தது பாஜக, அடுத்தது நாம் தமிழர் கட்சி அப்படின்னு பேசப்பட்டது. ஆஹ் இன்னொன்னு என்ன சொன்னாங்கன்னா, பாஜகக்கு அல்லது ஆஹ் பாட்டாளி மக்கள் கட்சி, இது பாஜகன்னு சொல்லாம பாட்டாளி மக்கள் கட்சி நம்ம சொல்லலாம், பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்கு போகாது, ஆஹ் ஏன்னா அவங்க பாஜக கூட கூட்டணியில இருக்காங்க, அதனால பெருசா வாக்கு போகாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி இரண்டாவது இடத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு, பெருவாரியான வித்தியாசத்துல நாம் தமிழர் கட்சி வந்து வாக்கு வாங்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. களத்துல இருந்த பல உட சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, கண்டிப்பா நாம் கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது இந்த இடைத்தேர்தல்ல. ஏன்னா அவங்களோட பிரச்சாரம் வந்து மிக தீவிரமா இந்த கள்ளச்சாராயம் சரி, இந்த கொலை வழக்கு, பல கொலை வழக்குகளை முன்வைத்து தான் அவங்க பிரச்சாரமே மேற்கொண்டாங்க. குறிப்பா அவங்க எதிர்பார்த்தது வந்து அதிமுகவோட ஓட்டு வங்கி தான் பெருசா நம்பி இருந்தாங்க. ஆனா களத்துல அப்படி டோட்டலாவே மாறி இருக்கு. திமுக கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் திமுக கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வாக்கு வங்கி
அதுதான் கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க.
வாங்கி அநேகமா கிட்டத்தட்ட ஐம்பது அறுபதாயிரம் ஓட்டு லீடிங்ல வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக வங்கி வாக்கு வங்கி எப்படி எங்க சிதறி இருக்கு?
ஆஹ் இந்த இதான் மிக முக்கியமான கேள்வி இது. என்னன்னா, ஆஹ் இப்போ சீமான் அவர்கள் அந்த இடத்தை பிடிப்பாரு அப்படின்னு பேசப்பட்டது. களத்துல இருந்த பல பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஆஹ் பாட்டாளி மக்கள் கட்சியை நிறைய பேர் புறக்கணிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது, சீமான் வந்துருவாரோ அப்படின்ற மாதிரிலாம் அது ஒரு இன்டெலிஜென்ஸ் மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அப்போ கூட என்னன்னா, இங்க இருக்கிற ஆளும் தரப்புல இருந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க. சீமான்லாம் அந்த அளவுக்கு வர முடியாது அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருந்தாங்க. அது அதுக்கேற்ற மாதிரிதான் இந்த ரிசல்ட் வந்திருக்கு. இப்போ குறிப்பா என்னன்னா, அதிமுகவுடைய வாக்கு வங்கி அப்படின்றது அங்க ரொம்ப சொற்பமான ஒரு விஷயம் தான். ஏன் அப்படின்னா, அது அந்த விக்கிரவாண்டின்றது வன்னியர்கள் அதிகமா இருக்கிற ஒரு தொகுதி. அது வன்னியர்கள் அதிகமா இருக்கிறதாலே பெரும்பான்மையா அங்க யாருக்கு அதிகமான செல்வாக்கு இருக்குன்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் இருக்கும் அப்படின்றது சொல்லப்பட்டது. ஸோ அதனாலேயே அவங்க நம்ம போய் நின்று எதுக்கு தோத்து போகணும் அப்படின்றதுக்காக ஆஹ் அதிமுக வந்து நிக்காம போனது. ஆனா அதிமுகக்குன்னு ஒரு ரெட்டை இலைக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கும், எப்பயுமே இருக்கும். இப்போ அதை அடிப்படையில நம்ம பேச வேண்டியது இருக்கு. ஆஹ் இவரு ரெட்டை இவரு எடப்பாடி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த வாக்கை போடாதீங்க, இதை புறக்கணிங்க அப்படின்ற வரத்துக்கு சொல்லியிருந்தாரு. இப்போ என்னன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி அவங்களுடைய இடத்துல ஜெயிச்சிட்டாங்க அப்படின்றத இந்த தேர்தலை சொல்ல வேண்டியது இருக்கு ஒண்ணு. ரெண்டாவது, அதிமுக ஓட்டு பாஜகவோட ஓட்டு என்ன ஆயிருக்கு அப்படின்றத நம்ம பேசணும். குறிப்பா நீங்க இந்த எலெக்ஷனை நம்ம எங்க ஒப்பிட்டு பார்க்கணும்னா, ரெண்டாயிரத்தி பதினாறுல எலெக்ஷன் நடந்தது. அந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இப்போ என்ன நிலைமையோ அதே நிலைமையில தான் அன்னைக்கு நின்னாங்க. ஏன்னா அப்போ வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் தனித்து நின்னாங்க, அதிமுக தனித்து நின்னாங்க. சோ அப்போ பிஜேபியும் தனித்து நின்னாங்க. இப்போ இதெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுக பாத்தீங்கன்னா அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எண்பது ஐம்பத்தி ஏழு வாக்குகள் வாங்கி வெற்றி பெறாங்க. சோ அதனால இப்போ அங்க அப்போ வந்து திமுக வெறும் அறுபத்தி மூணாயிரம் வாக்கு தான் வாங்கினாங்க. ஆஹ் கிட்டத்தட்ட ரொம்ப நெருக்கத்துலதான் அவங்க வெற்றி பெற்றாங்க அப்படின்றத நம்மளால சொல்ல முடியும். ஏன்னா திமுக அறுபத்தி மூணு, அதிமுக அடுத்த இடத்துல ஐம்பத்தி ஆறு அப்படி வாங்கினாங்க, ஐம்பத்தாறாயிரம் வாக்குகள் வாங்கினாங்க. இதுல பாட்டாளி மக்கள் கட்சி நாற்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு வாக்குகள் வாங்கியிருக்காங்க. எப்போ? ரெண்டாயிரத்தி பதினாறுல. எல்லாரும் தனித்து நின்று நான் சொல்றதை அப்படி கொஞ்சம் கவனிச்சீங்கன்னா புரியும். அப்போ பிஜேபி எவ்வளவு வாங்குதுன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூத்தி ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒரு வாக்குகள் தான் வாங்குறாங்க. ஆயிரம் தான் வாங்குறாங்களே வச்சுங்களேன். இப்போ பிஜேபி பாட்டாளி மக்கள் கட்சி சேர்ந்திருந்தா பிஜேபி வளர்ந்துருச்சு வளர்ந்துருச்சுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறம் ஒரு பிரபகண்டா பண்ணாங்கல்ல, வளர்ந்திருந்தா பாஜக பிளஸ் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வாக்கு வங்கி கூடியிருக்கணும். இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல தனித்து நின்ன பாமக பாஜக சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நிக்கிறாங்க. பதினாறுல இருந்து இருபத்தி நாலுல நிக்கிறாங்க. அப்போ சேரும் பொழுது அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி என்ன வாக்கு வாங்கியிருக்கோ அதை விட ஒரு பத்தாயிரம் வாக்கு வித்தியா வாங்கியிருக்காங்க எக்ஸ்ட்ரா, அவ்வளவுதான். ஒரு பத்தாயிரத்துல இருந்து ஒரு பதினாறாயிரம் வாக்கு எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்காங்க. அப்போ பாஜகவோட வாக்கு எங்க போச்சு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஒண்ணு.
அந்த அவங்களுக்கான சாதிய வாக்கு மட்டும்தான் ஸ்டாண்டர்டா இருக்குன்னு சொல்ல வரீங்க.
ரெண்டாவது இருக்கு, ஆமா கட்டாயம் அவங்களுக்கான சாதிய வாக்கு இருக்கு. இதுல கிட்டத்தட்ட பாட்டாளி மக்கள் கட்சி தங்களை ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்றத வேணா நம்ம சொல்லிக்கலாம். ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, தனித்து நின்னு வாங்கின வாக்கை விட இப்ப ரெண்டு பேரும் கூட்டணி சேர்ந்து நின்னு மற்ற இதர கட்சிகள் சேர்ந்து நின்னு கிட்டத்தட்ட ஒரு ஐம்ப ஐம்ப ஒரு ஐம்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்காங்க வச்சுக்கோங்களேன். இப்போ அதே கிட்டத்தட்ட வந்துருது இல்ல, ஆஹ் பாட்டாளி மக்களுடைய ஓட்டு வங்கி அப்படி நிரூபிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி ஆயிடுது. அப்போ பாஜக வளர்ச்சி அடைஞ்சிருச்சு வளர்ச்சி அடைஞ்சிருச்சு இருபத்தி நாலுல நாங்க வந்து கிட்டத்தட்ட பதினைந்து சதவீதம் பதினோரு சதவீதம் தாண்டிட்டோம் அப்படிலாம் பேசிட்டு இருந்தாங்கல்ல. அப்படி இல்லை, அது பொய் அப்படின்றது நிரூபணமா ஆயிருக்கு. அப்போ இன்னொரு கேள்வி இதுக்குள்ள வருது, அதிமுகவுடைய ஓட்டு எங்க போச்சு? இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு லாஸ்ட் சட்டமன்ற தேர்தல்ல அதிமுகவும் சேர்ந்து போட்டி.
இல்ல இங்க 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 என்ன என்னோட கேள்வி, ஆஹ் எடப்பாடி அவர்கள் அதிமுக ஓட்ட நீங்க யாருக்கும் போட வேண்டாம், இந்த எலெக்ஷனை நிராகரிங்கன்னு தான் பிரச்சாரமே வச்சார், முன் வச்சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆனா கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு சதவீத வாக்கு இங்க பதிவாயிருக்கு.
ஆமா
அப்போ அந்த அதிமுக ஓட்டு வங்கி எல்லாம் யாருக்கு வந்தது?
ஆஹ் அதுதான் இப்ப என்னன்னா, இருபத்தி ஒண்ணுல அதிமுக போட்டியிட்டு திமுக, அதிமுக, என்டிகே, ஆஹ் அப்புறம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இவங்க எல்லாருமே போட்டியிட்டு பதி பதிவான வாக்கு சதவீதம் எவ்வளவுன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ நாலு அதிமுக போட்டியிட்டு. இந்த தடவை அதிமுக போட்டியிடல, அப்போ பதிவான வாக்கு எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு எட்டு, கிட்டத்தட்ட அதே வாக்கு தான் இப்போ விழுந்திருக்கு. அப்ப என்ன அர்த்தம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தி மூணு புள்ளி எழுபத்தி ரெண்டு சதவீதம் அதிமுக வாங்கி வாங்கியிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்றத்துல. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தி மூணு சதவீதம் வாங்கின அந்த ஓட்டு அப்படியே திமுகவுக்கு வந்திருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. கிட்டத்தட்ட இந்த எலெக்ஷன்ல திமுக அறுபத்தி மூணு சதவீதம் வாங்கியிருக்கு. அப்போ போன தடவை நாற்பது, இந்த தடவை நாற்பத்தி எட்டு, இந்த தடவை அறுபத்தி மூணு, கிட்டத்தட்ட இருபது சதவீதம் அதிமுகவுடைய ஓட்டு திமுகவுக்கு வந்திருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி தங்களை ப்ரூவ் பண்ணியாச்சு, அதுல பிரச்சனை இல்லை. பாஜக வளர்ந்துருச்சுன்னு சொன்னதுல ஒரு ஃபெயிலியர் இருக்கு, அதை பாஜக பார்க்க வேண்டியது இருக்கு. நாம் தமிழர் கட்சி இவங்க எல்லாம் வாக்கு நமக்கு போட்டு வந்துருவாங்க அப்படின்னு ஒரு ப்ரொபகண்டா பண்ணியிருந்தாங்க. இன்னொன்னு நாம் தமிழர் கட்சி கூடுதலா இன்னொன்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இது மாநில கட்சி அந்தஸ்து பெற்ற பிறகு எப்பயுமே ஒரு பூஸ்ட் வரும். இப்ப நம்ம ஒரு கட்சி ஒரு சக்சஸா அடைஞ்சிருச்சுன்னா அடுத்தது நம்ம தொண்டர்களுக்கு இன்னும் ஒரு உற்சாகம் வந்து கூடுதலா அதிகமாகும் நினைப்பாங்க எல்லாருமே. அது நடக்கிறது தான், தொடர்ந்து வெற்றி வரும்போது தொடர்ந்து வெற்றி வந்துடும் அப்படின்னு நினைச்சாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, எட்டு சதவீதம் நாற்பது தொகுதியிலும் சேர்த்து நீங்க வாங்குனீங்க. இந்த ஒரு தொகுதியில மட்டும் இந்த எலெக்ஷன்ல, இந்த பை எலெக்ஷன்ல நீங்க வாங்கின சதவீதம் பாத்தீங்கன்னா அஞ்சு புள்ளி நாலு தான். டெபாசிட் இழந்துட்டீங்க. எப்படி நாற்பது தொகுதியிலும் டெபாசிட் இழந்தீங்களோ, அதுக்கு முன்னாடி எல்லா தொகுதியிலும் எப்படி டெபாசிட் இழந்தீங்களோ, இந்த முறையும் நாம் தமிழர் கட்சி டெபாசிட்டை இழந்திருக்காங்க. சோ அப்போ நாம் தமிழர் கட்சி போட்ட அந்த மனக்கணக்கு தோத்து போச்சு. அதிமுக உடைய எடப்பாடி உடைய வாய்ஸ ரெட்டலைக்கு ஓட்டு போடுற அந்த தொண்டர்கள் இன்னைக்கு உதயசூரியனுக்கு வாக்கு போடுற இடத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்றது இந்த தேர்தல் மூலியமா நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதா இருக்கு.
இந்த இடைத்தேர்தல் காலத்துல உற்று பார்க்க வேண்டிய விஷயம் வந்து நாம் தமிழரோட பிரச்சாரம்.
ம்.
என்ன ஆச்சு, கிட்டத்தட்ட அவங்க டெபாசிட் இழக்கிற நிலைமை வந்தது. அவங்க பிரச்சாரத்தை முன் வச்சதை பார்த்தா திமுக பெருத்த அடி வாங்கும்னு எல்லாமே மக்கள் மத்தியில் மட்டும் இல்லாம பல கட்சிகள் மத்தியிலும் இந்த பேச்சு அடிபட்டு இருந்தது.
ம்.
ஒரு ஒரு நல்ல இலக்கை வாங்குவான்னு எதிர்பார்த்திருந்தோம். ஆனா அவங்க டெபாசிட்டையும் இழந்திருக்காங்க.
ம். அ- அதாவது என்னன்னா, நாம் தமிழர் கட்சி என்ன நினைக்குதுன்னா, ஆஹ் ஊடகத்துல வர்றது, ட்ரெண்டிங் ஆகிற விஷயம், இது எல்லாமே மக்கள் கிட்ட பெருசா இம்பாக்ட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ ஒரு விஷயம், ஆஹ் ஒரு கள்ளச்சாராயத்துல பல பேர் இறந்து போறாங்கன்னா இது வருத்தத்துக்குரிய செய்தி. அரசுக்கு அதுல கடமை இருக்கான்னா ஆமா இருக்கு, அரசு அதை பார்க்கணும் அப்படின்றதுல நம்ம மாற்று கருத்து இல்லை. ஆனா இது ஒன்ன வச்சுக்கிட்டு அரசு எல்லா இடத்துலயும் ஃபெயிலியர் அப்படின்றத நம்மளால ப்ரூவ் பண்ண முடியாது. அப்போ நாம் தமிழர் கட்சி அதை தான் ப்ரூவ் பண்ண பார்த்தாங்க. இந்த தேர்தல்ல இவ்வளவு சிக்கல் இருந்தது, நான் முன்னாடியே சொன்னேன், பல சிக்கலுக்கு இடையில நடந்த தேர்தல் தான் vikravandi இடைத்தேர்தல். ஆனா இந்த தேர்தல்ல திமுக அறுபத்தி மூணு சதவீதம் வாக்கு வாங்கி வெற்றி பெறுது அப்படின்னா இதை எப்படி பார்க்கணும்னா, இது வெறும் அந்த நேரத்துல நடந்த இஷ்யூ பேஸ்ல எலெக்ஷன் நடக்கல. கடந்த மூன்றாண்டுகளாக திமுக போட்ட திட்டங்கள், அவங்க செயல்முறைப்படுத்தின செயல் திட்டங்கள், மக்கள் நல திட்டங்கள், அதனுடைய இம்பாக்ட் தான் இவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்திருக்கு. நம்ம இத போற போக்குல விட்டுட முடியாது. இவ்வளவு பிரச்சனையில ஒரு ஆளுங்கட்சி நின்னு, அதாவது நான் என்ன நினைச்சேன்னா, இந்த தேர்தல் நடக்கும் பொழுது வெற்றி பெற்றுவாங்க, எப்பயுமே ஆளுங்கட்சி தான் வின் பண்ண போகுது பை எலெக்ஷன்ல. ஆனா அந்த வாக்கு வித்தியாசம் ரொம்ப கம்மியா இருக்கும்னு நினைச்சோம். மிஞ்சி போனா ஒரு நாற்பதுல இருந்து ஐம்பதுக்குள்ள வருவாங்க, அல்லது நாற்பத்தஞ்சுக்குள்ள இருப்பாங்க, இவங்க ஒரு நாற்பது இருப்பாங்க அப்படி நம்ம நினைச்சா
இல்ல, கடைசி நிலவரப்ப கடைசி நிலவரப்படி அறுபத்தி ஏழாயிரம் ஓட்டு லீடிங்ல வெற்றி பெற்று
வ- வராங்க. அப்ப அறுபது கிட்டத்தட்ட வித்தியாசம் பாருங்க, நான் பர்சன்டேஜே சொல்லுங்க, இருபது பர்சன்டேஜுக்கு மேல நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அப்போ எதிர்கட்சிகள் பண்ண அந்த பிரச்சாரம் ஃபெயிலியர். அப்ப மக்கள் என்ன மனநிலையில இருக்காங்கன்னா, நீங்க இன்னைக்கு இருக்கிற கரண்ட் இஷ்யூ வச்சு ஒரு பிரச்சாரம் பண்ணீங்கன்னா அது எடுபடாது. எங்களுடைய அடிப்படை தேவை, எங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் ஒட்டி நீங்க பேசிருக்கணும். இப்ப அந்த பிரச்சனையை பேசலாம
இல்ல, சீமானோ சீமானோ சீமானோட சரு கலைஞரை பத்தி பேசிய அந்த வார்த்தை இதுல பெரிய அடி வாங்கியிருக்குமோ?
இல்ல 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 தேர்தலுக்கு பிற்பாடுதான் அதை வந்து அது வந்து பேசு பொருளாச்சு. கலைஞரை பத்தி பேசுனதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை, அது தனி டாபிக். ஆஹ் அது வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அது பெரிய பிரச்சனையாச்சு கலைஞரை பத்தி பேசுனது. ஏன்னா கைதே வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் நடக்குது. துரைமுருகன் கைதே வந்து எலெக்ஷனுக்கு பிற்பாடு தான் நடக்குது.
இல்ல, கைது கைது எலெக்ஷனுக்கு பிறகுதான் நடக்குது.
அதனால அது
ஆனா அவர் மேடையில பேசின பேச்சு வந்து எலெக்ஷனுக்கு முன்னாடி தானே பேசினாரு.
அது அங்க அதுதான் நான் சொல்றது, அங்க பேசுனது, அங்க பேசும்போது துரைமுருகன் மட்டும்தான் பேசினாரு. அந்த துரைமுருகன் பேசுனது அருவருக்கத்தக்கமான ஒரு விஷயம் அப்படின்றது சீமானுக்கும் தெரியும். அதை கைத்தட்டி கொண்டாடிட்டு இங்க வந்து என் தம்பியை த வந்து ஒரு பேச்சுரிமை இல்லையா, கைது பண்ணிட்டீங்க, நீங்க அவனை பேசினா கைது பண்ணுவீங்க, என்ன கைது பண்ண முடியுமா அப்படின்லாம் வாய் சவடால் விட்டாரு. கைது தான் பண்ணி பாரு அப்படின்னா, நமக்கு வந்து ஒரே கொள்கை தான், பேச்சு உரிமைக்காக யாரையும் கைது பண்ணக்கூடாது அப்படின்றது நம்மளோட நிலைப்பாடு. ஆனா ஒரு எப்படி சொல்றது, ஒரு பெரும் தலைவர் தமிழ்நாட்டினுடைய அரசியல் வரலாற்றுல ஐம்பது ஆண்டு காலம் நீங்க ஒரு வரலாறை எழுதுறீங்க, அரசியல் வரலாறு எழுதுறீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்தோ அல்லது நாற்பதுல இருந்து ஐம்பதுல இருந்து வச்சுங்களேன், ஏன்னா அதுக்கு முன்னாடி அவர் அரசியல் இருக்கார். அப்போ நீங்க ஐம்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நீங்க ஒரு வரலாறு எழுதுறீங்க, பொலிட்டிக்கல் ஹிஸ்டரி அப்படின்னு ஒண்ணு எழுதுறீங்க அப்படின்னா வித்தவுட் கலைஞர் உங்களால எழுத முடியாது. சோ அப்போ அவரை எழு அவரை புறக்கணிச்சுட்டு உங்களால எழுத முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. அப்போ அவ்வளவு பெரிய வரலாறுக்கு சொந்தமான ஒரு நபரை நீங்க போற போக்குல அஹ், அவதூறான வார்த்தைகள், சாதிய பேரை சொல்லி, அந்த சாதி பேரு தெரியாதுன்னு வேற ஒரு பம்மாத்து வேற அங்க காட்டினாரு. ஏன்னா அவரே வந்து தம்பி படத்துல அந்த சண்டாளன் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்திருக்காரு.
இல்ல, இது நல்லாவே தெரியும்.
எல்லாருக்குமே தெரியும்,
அந்த அந்த சாதி பெயர் பட்டியலினத்துல சேர்ந்து இருக்குதுன்னு எல்லாருக்குமே இது தெரியும் இல்லையா?
எல்லாருக்கும் இல்ல, அவருக்கும் அது தெரியும். அது அது வந்து ஏற்கனவே ஒரு இன்டர்வியூல கேட்கும் போது அது தெரியாம நான் போட்டுட்டேன், அதுக்கு நான் வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு சீமானே பேசியிருக்காரு. சோ அது வந்து இன்னைக்கும் அது இணையதளத்துல இருக்கு. சோ அப்போ அன்னைக்கு தெரிஞ்சேதான் சீமான் இந்த பிரஸ் மீட்லயும் பேசுறாரு. சாட்டை துரைமுருகனும் இதே மாதிரிதான் ஒரு யூடியூப் சேனல்ல இந்த மாதிரி நீங்க சண்டாளன் எல்லாம் பேசுறீங்கன்னும் போது தெரியாம பேசிட்டேன், அது தப்பான வார்த்தை அப்படின்ற மாதிரி சாட்டை துரைமுருகன் யார சொல்றாருன்னா, ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் நீங்க போற போக்குல ஒரு சாதிய பேர்லாம் சொல்றீங்களா, சண்டாளெல்லாம் சொல்றீங்களா, தப்பு இல்லையா அப்படின்ட்டு ஏர்போர்ட் மூர்த்தியே பேசுறார். ஏர்போர்ட் மூர்த்தி அவர் கேள்வி கேட்கிறார். அப்போ இவங்க எல்லாருக்குமே சண்டாளனா என்னன்னு தெரியும், அது ஒரு சாதிய பெயர்னு தெரியும், ஒரு சமூகத்தை குறிக்கிற பேருன்னு தெரியும். அந்த பேரை சொல்லி ஒருத்தரை இழிவா திட்டுறீங்க அப்படின்னா உங்க மனசுக்குள்ள எவ்வளவு அழுக்கு இருக்குன்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. என்னன்னா தமிழ்நாட்டினுடைய பல மிக முக்கியமான மாற்றங்கள்ல கலைஞருடைய பெயர் இருந்துட்டே இருக்கும். போக்குவரத்து துறையா இருக்கட்டும் கலைஞரால வர வைக்கப்பட்டது, ஓகேங்களா? குடிசை மாற்று வாரியம் கலைஞரால வர வைக்கப்பட்டது. இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்லலாம். அப்புறம் கைரிச்சாவை வந்து அப்போ வந்து கைரிச்சான்றது காரியம் நிறைய பல மேம்பாலங்கள் இன்னைக்கு கத்திப்பாறையில கத்திப்பாறையில போறோமே, அது கலைஞர் ஆட்சி காலகட்டத்துல கொண்டு வரப்பட்டது.
மின்வாரியம் மின்வாரியம் மின்வாரியம், மேம்பாலங்கள், பல திட்டங்கள் கலைஞர் முன்னிலைப்படுத்து.
ஆஹ் அருந்ததியருக்கான உள் ஒதுக்கீடு, ஆஹ் முதல் இஸ்லாமியர்களுக்கான உள் ஒதுக்கீடு, இது எல்லாமே கலைஞருடைய ஆட்சி காலகட்டத்துல கொண்டு வரப்பட்டது. நான் கொஞ்சம் வியந்து பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது நினைக்கிறேன், அந்த நேரத்துல வந்து என்ன கவர்மெண்ட்ல என்ன ஒரு இது இருந்ததுன்னா, இடஒதுக்கீடு குறித்து என்ன பார்வை இருந்ததுன்னா, ஒரு வேக்கண்ட்டுக்கு கால்ஃபர் பண்ணுவாங்க. இப்போ எஸ்சிக்கு கால்ஃபர் பண்றாங்க, பிசிக்கு கால்ஃபர் பண்றாங்க, எம்பிசிக்கு கால்ஃபர் பண்றாங்க அப்படின்னா, இதுல இந்த மூணு கம்யூனிட்டியில பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இதுல கம்யூனிட்டியில தகுதியானவங்க வரல அப்படின்னா அந்த கேப்பா இருக்கும்ல, அந்த கேப்பா அந்த ஸ்பேஸ்ல இருக்கிற இடத்துக்கு ஒரு ஃபார்வர்ட் கம்யூனிட்டியை ஃபில் பண்ற பழக்கத்தை வச்சிருந்தாங்க. இது எண்பத்தி ஒன்பது வரைக்கும் அப்படி இருந்திருக்கு. இப்ப கலைஞர் அவர்கள் என்ன பண்றாருன்னா, ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தை நீங்க ஃபிட்டிங் இல்ல அல்லது அன்பிட்டா இருக்காங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நீங்க வேற ஒரு சமுதாயத்துக்கு கொடுத்தீங்கன்னா அது இந்த சமுதாயத்துக்கு ஏற்படுத்துற அநீதி அப்படின்னு சொல்லி அதை ஒரு ஒரே ஜியோல மாத்துறாரு. அப்படி கொடுக்க கூடாது, நீங்க எவ்வளவு அளவுகோல் வச்சு அவங்களை தகுதி தேர்வு நடத்துனீங்களோ அந்த அளவுகோலை குறைச்சிக்குங்க அப்படின்ற ஒரு ஜியோவை போடுறாரு. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம், அதாவது மைனூட்டான விஷயங்கள் எல்லாம் நம்ம கவனிக்கவே மாட்டோம். அவ்வளவு மைனூட்டான விஷயங்கள்லாம் கலைஞர் அவர்கள் பண்ணியிருக்காரு. இந்த இந்த எந்த வரலாறுமே தெரியாது அவருக்கு. இந்த இந்த எந்த வரலாறுமே அவருக்கு தெரியாது. கான்சியஸா திமுகவை திட்டுறது மட்டுமே தமிழ் தேசியம் அப்படின்றது அவர் பேசிட்டு இருக்காரு. அதனுடைய விளைவுதான் தன்னை அறியாமலே தன் மனசுக்குள்ள இருக்கிற அழுக்கு வார்த்தைகளா வெளியில வருது அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியும். இப்போ இந்த தேர்தல் அப்படின்றத நம்ம வெறும் Vikravandi யோட முடிச்சிட வேண்டாம். ஆஹ் இது இந்தியா கூட்டணியுடைய வெற்றி அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன் அப்படின்னா, இதே நேரத்துல பதிமூன்று தொகுதிகள்ல நமக்கு ரிசல்ட் வந்திருக்கு. இந்தியா முழுக்க பதிமூன்று தொகுதியில நடந்திருக்கு. அதுல பாத்தீங்கன்னா அந்த பதிமூன்று தொகுதிகள்ல பத்து தொகுதிகள்ல இந்தியா கூட்டணியில இருக்கிற கட்சிகள் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆஹ் ஒரு தொகுதியில வந்து சுயேட்சை வெற்றி பெற்றிருக்காங்க பீகார்ல. இன்னொரு ஆஹ் ரெண்டு தொகுதியில மட்டும் பாஜக வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ இந்தியா லெவல்லையே பாஜக இன்னைக்கு யூனியன்ல யூனியன் கவர்மெண்ட்ல ரூலிங் பார்ட்டியா இருக்கும் பொழுது அவங்க ஆட்சியில இருக்கும் போது நடக்கிற, அதாவது அவங்க ஆட்சியில வந்து கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் கூட ஆகல, மாதங்கள்ல ஒரு குறிப்பிட்ட சில மாதங்கள் தான் ஆயிருக்கு. இப்ப இவ்வளவு நாட்களுக்குள்ளவே அவங்க மேல ஒரு அதிருப்தி நிலை வந்திருக்கு அப்படின்றது இந்த இடைத்தேர்தலை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. நாடு முழுக்க நடந்த பதிமூணுல பத்துல இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு அப்படின்றது மோடி அவர்களுடைய ஆட்சிக்கு எதிரான ஒரு சமிக்கை தான் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க.
தேர்தலோட மக்களோட தீர்ப்பு இந்த மூன்றாண்டு கால சாதனையின்
ஆஹ் கட்டாயம் நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன், இது மூன்றாண்டு காலத்தினுடைய சாதனையினுடைய ஒரு தீர்ப்பா தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன் அப்படின்னா, நான் தான் இவ்வளவு பிரச்சனைகள் வந்தும் மக்கள் ஒருத்தருக்கு எப்படி வாக்கு செலுத்துவாங்க?
வெளியில வந்துட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த அபிநயம் அவங்க என்ன பேசுறாங்கன்னா,
இல்ல, இந்த இந்த எதிர்கட்சி இரண்டு எதிர்கட்சிக்கான ஒரு சவட்டடின்னு சொல்ல சொல்ல முடியுமா இந்த தீர்ப்பு?
இல்ல இது இது அதான் சொல்றேன், இது இது சவுக்கடின்னு சொல்லலாம், பலத்தடின்னு சொல்லலாம், தமிழனுக்கு டெக்ஸ்டுக்காக நம்ம என்ன வேணா சொல்லலாம், அதுல பிரச்சனை இல்லை. ஆனா என்னன்னா இது வந்து எதிர்கட்சிகள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஆஹ் நீங்க வந்து கரண்ட்ல இருக்கிற சுச்சுவேஷன் பேஸ்ட் பாலிடிக்ஸ், இன்னைக்கு இருக்கிற ஒரு பரபரப்புல மட்டுமே ஒரு பாலிடிக்ஸை பண்ணிட முடியாது. அது கொஞ்ச நாள் பேசப்படும், அந்த பேசு பொருள் ரொம்ப பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணாது அப்படின்றத களத்துல இருக்கிற எதிர்கட்சிகள் புரிஞ்சுக்கணும். அது தமிழ்நாட்டுல குறிப்பா. ஆனா மூணு வருஷம் நீங்க நல்லது செஞ்சதால திமுகவுக்கு வாக்கு வங்கி கூடிதானே இருக்கு, கம்மியாகல. இல்ல ரெண்டாயிரத்தி பதினாறுலயே வாக்கு எப்படி இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாக்கு எப்படி இருக்கும் போது இது வந்து எப்படி சொல்றதுன்னா, ஆஹ் இங்க எடப்பாடி புறக்கணிக்கிறாரு, புறக்கணிச்சியும் அதிமுகவுடைய வாக்கு இங்க வருது அப்படின்னா, அது மீண்டும் நான் சொன்ன மாதிரி இது வந்து இந்த மூன்றாண்டு காலம் நடந்த ஒரு ஆட்சியினுடைய செயல் திட்டம், அவங்க போட்ட மக்கள் நல திட்டம், அது எல்லாமே எப்படி இம்பாக்ட் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். பேஸ்ல நமக்கு ரொம்ப ஃபீல்ட்ல பேஸ்ல வந்து ரொம்ப பெரிய மாற்றத்தை கொடுத்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான தீர்ப்புல நம்மளால வாங்க முடியும்.
மிக்க நன்றி தோழர். ஆஹ் பல கருத்துக்களை முன் வச்சீங்க. குறிப்பா திமுகவோட சாதனை, மூன்றாண்டு சாதனை இந்த மக்களோட தீர்ப்புன்னு குறிப்பிட்டீங்க. பார்ப்போம் மக்கள் எப்படி பயணிக்கிறாங்க. வருகின்ற ஆஹ் நான் சட்டமன்ற தேர்தலையும் மக்கள் நல்ல தீர்ப்பை கொடுப்பாங்களான்னு எதிர்பார்ப்போம். உங்கள் நேரத்துக்கு உங்களுக்கு மிக்க நன்றி.